முன்னொரு சமயம் பிரம்மா தன் திறமையால் மிகவும் அழகான பெண் ஒருத்தியை படைத்தார். மிகவும் அழகான அந்த பெண்ணின் மீது இந்திரன் ஆசை கொண்டான். அவன் பிரம்மதேவரிடம் சென்று தனக்கு அந்த பெண்ணை தருமாறு கேட்டான். ஆனால் பிரம்மதேவர் மறுத்துவிட்டார். தன்னை நோக்கி நீண்ட நாள் கடும் தவம் செய்து கொண்டிருந்த கௌதமர் என்னும் மகரிஷிக்கு அந்த பெண்ணை மணம் முடித்துக் கொடுத்தார் பிரம்மதேவர். இதை அறிந்த இந்திரன் தன் வன்மமும் ஆசையும் தீராது ஒரு நாள் கௌதம மகரிஷி இல்லாத சமயத்தில் அவர் ஆசிரமத்திற்கு கௌதம மகரிஷி போல் தன்னை உருவெடுத்து வந்து அகலிகையை ஏமாற்றி அடைந்தான். பின்னர் கௌதம மகரிஷி மீண்டும் ஆசிரமம் வருவதைக் கண்ட அகலிகை குழம்பி போய் நடந்தவற்றை தன் கணவரிடம் சொன்னாள். இது இந்திரனது வேலை என்று அறிந்த கௌதமர் மிகவும் கோபம் கொண்டார். அகலிகை தெரிந்து தவறு செய்யவில்லை. ஆயினும் கணவரை தன்னை மன்னிக்குமாறு கேட்டுக்கொண்டாள். அவளது தூய்மையை உணராத கௌதமர், உன்னை போன்றவள் கல்லாகப் போவதுதான் சரி, உனக்கெல்லாம் சாப விமோசனம் கூட கிடையாது என்றேனும் பகவான் வந்து அவன் பாதம் உன்மேல் பட்டால் உனக்கு சாபம் விலகலாம், அது எங்கே நடக்கப் போகிறது என்று அலட்சியமாக கூறி அந்த ஆசிரமத்தை விட்டு துறந்தார். அகலிகை தவறு ஏதும் செய்யவில்லை. இருப்பினும் கணவரின் வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுத்து அவள் அந்த ஆசிரமத்திலேயே பகவானின் வரவை நோக்கி கல்லாகி கிடந்தாள். எந்த ஜீவராசிக்கும் வழி வைத்திருப்பவன் எம்பெருமான். ராமாவதாரத்தில் தானே தேடி வந்து தபஸ்விகளுக்கும் யோகிகளுக்கும் ஞானிகளுக்கும் கிடைக்கப் பெறாத பாதஸ்பர்சத்தை அந்த அகலிகைக்கு அருளி மேன்நிலையை அளித்தார். பகவான் உண்மையில் அகலிகைக்கு அருளியதை அறிந்த கௌதம மகரிஷி தன்னை ஏற்றுக்கொள்ளும்படி அகலிகையிடம் மன்னிப்பு கேட்டார். மீண்டும் இருவரும் சேர்ந்து மகிழ்வுடன் வாழ்ந்தனர்.